Hello friends, welcome to Sastik illam. Sastik illam channel நீங்கள் இப்போ தான் முதல் தடவை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சிம்பிளாக ஒரு ப்ரான் தொக்கு தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு பெரிய வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய் கீரி சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது, ப்ரான் வந்து நான் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நான் இந்த ரெசிபி இன்றைக்கி கடலை எண்ணெயில் செய்ய போகிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அடுப்பில் கடாய் வச்சதுக்கப்புறம் எண்ணெய் சூடான உடனே நம்ம எடுத்து வச்சுருக்கிற வெங்காயம், பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி அதோட சேர்த்துக்கோங்க. நல்லா ஃப்ளேவராக இருக்கும். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுக்கிற ஒரு தக்காளி இதோட சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம இதில் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா ஓரளவுக்கு வதங்கி வந்துருச்சு. நான் இப்போ இதெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற எறாவை சேர்த்துக்கிறேன். எறாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போது எல்லாமே நல்லா ஒன்று சேர்ந்து வர மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். ப்ரான் வந்து டென் மினிட்ஸ்லேயே வெந்து வந்துடும். ப்ரான்லேருந்தே தண்ணி விட்டு வருது பாருங்கள். நல்லா இது இப்போ பத்து நிமிஷத்துலேயே நல்லா சுருண்டு வெந்து வந்துடும். இதுக்கு நம்ம இறக்கும்போது ஒரு மசாலா சேர்க்கணும். மிளகு ஜீரகம் ரெண்டும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்து பொடி பண்ணி வச்சுக்கோங்க. அதை நம்ம இந்த ப்ரான் இறக்கும்போது சேர்க்கணும். இப்போ நான் குழம்பு மிளகாய்த்தூள் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். ஃபைனலாக நம்ம இறக்கும்போது நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கிற மிளகு ஜீரகத்தூளை சேர்த்துக்கோங்க. இந்த எறாவுக்கு வாசம் கொடுக்கறது இந்த மிளகு ஜீரகத்தூள் தான். இது சேர்த்த அப்புறம் இந்த எறாவே ரொம்ப கம கமன்னு வாசனையாக சூப்பராக இருக்கும். ஃபைனலாக கொத்தமல்லி தழை தூவி இறக்கிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.